டக்குன்னு ஒரு சட்னி, தேங்காய் எதுவுமே இல்லாமல், ஆனால் தேங்காய் சட்னி மாதிரி சிம்பிள் அண்ட் சூப்பராக தக்காளி தேங்காய் எதுவுமே சேர்க்காம ஒரு டேஸ்டான சட்னி தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனது ஒரு டேபிள் ஸ்பூன் போல் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு டீஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்துக்கலாம். லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்மளுக்கு காரம் ஏற்ற மாதிரி வரமிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, பட் வரமிளகா சேர்த்தா நம்மளுக்கு அந்த கலர் டெக்ஸ்சர் பர்ஃபெக்டாக வரும். அதனால நம்ம வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் லைட்டாக வதக்கப்பட்டதுக்கப்புறமா பூடு, நான் அன்றைக்கி ஒரு ஒரு ஏழுலேருந்து எட்டு பல் பூடை உரித்து வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறமா வந்து வெங்காயத்தை நம்ம வந்து சேர்க்க போகிறோம். மெயின் இன்க்ரீடியண்ட்டு வந்து இதுக்கு வந்து வெங்காயம் தான். நம்ம தேங்காய் தக்காளி ஒன்றுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ வெங்காயம் வந்து நம்ம குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நமக்கு வந்து சட்னி குவான்டிட்டி கொஞ்சம் நல்லா கிடைக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், ஏன்னா நம்ம வந்து வேறு பொருள் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் வெங்காயம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதாவது அந்த கலர் சேஞ்ச் ஆகணும். பாருங்கள், நல்லா நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது நல்லாவே ஆற வச்சு எடுத்துக்கிடலாம். நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம ஆறி எடுத்து வச்ச இந்த வெங்காய கலவையை வந்து இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். எப்போதுமே நம்ம சட்னிக்கு சேர்க்குற மாதிரி பொட்டுக்கடலையும் தேவையான அளவு பொட்டுக்கடலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு உப்பை இதில் சேர்த்துட்டு மிக்சி ஜார் போட்டு மூடிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவைப்பட்டால் இதை கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லாவே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லாவே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கிண்ணத்தில் வந்து இதில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ உங்களுக்கு கொஞ்சமாக தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட தாளிப்பை வந்து சேர்த்துடலாம். இப்போ எப்போதுமே தாளிக்க மாதிரி கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இதில் கொட்டிடலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் மட்டும் வதக்குனா போதும், நம்மளுக்கு சூப்பர் அண்ட் டேஸ்டியான சட்னி வந்து ரெடி ஆயிரும். ஸோ இட்லி தோசை கூட இது சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். டேஸ்ட் கூட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த சிம்பிள் அண்ட் சூப்பரான சட்னியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.